ஆர்மிடலோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னு சொல்லவா, அக்கா குளத்தூர் பக்கத்துல உள்ள வி வேடம்பட்டிக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்தோம்னா வேடம்பட்டி தான் வந்திருக்கோம். வேடம்பட்டியில் என்ன ஃபேமஸ் சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. ஹாய் அண்ணா.
ஹாய்.
ஹாய் பாட்டி.
ஹாய்.
அண்ணா, உங்க ஊருக்கு வந்தோம் வேடம்பட்டிக்கு.
சரி.
வே- அந்த வழி ஃபுல்லாமே வத்தலா காய போட்டிருந்தாங்க. உங்க ஊர்ல அந்த வத்தல் தான் ஃபேமஸா?
எங்கள் ஊரில் வத்தல் தான் ஃபேமஸ்ஸு.
உங்கள் ஊரில் வத்தல் பருத்தி ஃபேமஸ்.
இதான் உங்க தொழில்?
இதுதான் தொழில்.
எத்தனை வருஷமா அந்த தொழில் பண்றீங்க?
இது ஐம்பது வருஷமாக பண்ணுறாங்க.
ஒன்பது வருஷமா பண்றீங்க.
ஃபேமஸ்.
நீங்களும் தாத்தாவும் எத்தனை வருஷமா இது பண்றீங்க?
நாங்கள் நாற்பது வருஷமாக பண்ணுறோம்.
ரெண்டு பேரும் ஜோடியா?
ம்.
ஆமாம்.
அப்போ உங்க ஊர்ல இருந்து தான் எல்லாத்துக்குமே போதா?
ஆமாம், எல்லாத்துக்கும் போகுது.
ஓகே. இந்த ஊர்ல வத்தல் தான் தொழிலே.
வத்தல், ஆமாம், அடுத்து பருத்தி.
பருத்தி.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி நான் தூத்துக்குடில இருந்து வேடம்பட்டி வர வந்துட்டேன். வேடம்பட்டி வந்தேன், ஆத்துக்குள்ள என்னைய வண்டியை தள்ள விட்டுட்டீங்களே கடைசியில. ஆனாலும் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து வந்தாலும் உங்க ஊர்ல என்ன ஃபேமஸ்னா வத்தலும் பருத்தி தான் ஃபேமஸ். அதனால நானும் இவ்வளவு தூரம் வந்துட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க வேடம்பட்டி மக்களே. Thank you.